இவ்வளவு ஒசரமா வளர்ந்தவொடன பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சீ எப்படியா முடியும் நீங்க எல்லாரும் சேர்ந்து தொலைச்சிட்டு என்ன தலையார் தேட சொல்றீங்களே இது என்ன அது நியாயம் எப்பா தமிழர் சே தமிழர் சே என்னது ரயில்வே ஸ்டேஷன் எவனையுமே காணும் அமௌண்ட் டாய் போய் எங்க தேடடாய் டேய் பஞ்சம் என்ன டே ஆட்டுறத நிறுத்துடா ஆமா நீ இந்த தூரா ஆமா இங்க ஏர்போர்ட் எங்க இருக்கு என்னது ஏர்போர்ட்டா ஆஹ் இருக்கா உனக்கு ஊட்டில ஏது ஏர்போர்ட்

நாம் இருவர் நமக்கு நமக்கிருவர்ன்னு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்ன்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்றாதீங்கடா ஜனத்தொகையை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அவன் யார் சொல்லலை ஐயோ ஏன்டா கூட்டிக்கிறேன்

என்னப்பா எந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்ன விஷயம் எனக்கு அதே கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் மாத்திக்கிட்டோம் என்னப்பா ராவ் பகதூர் ரங்கராஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜெமீன்தாரா உனக்கு இருக்குறது ஒரே ஒரு அண்ணா அவ மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்ற கே எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கதான் எங்க இருக்காரு இ தான் ஏதோ சதி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாவடி அண்ணி அண்ணி நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்க சார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மால கசை மாட்டிட்டு போய் வந்துட்டேன் மறுபடி இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு ஒத்துக்கலை நான் புனமாயிடுவேன் இப்போ அப்படிதான இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாக்குறதை கூட நீயே உன் கையால என்ன கொன்னுடு என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டாதம் நடக்கும் தப்பு இல்ல சரின் சொல்லி இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் தான் சொல்லிட்டேன் சரியா

நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கால அமுக்கு முருங்கோவிடா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டான்னு அவன் பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வேலை பேசுறியா இவன் அவனை எங்கேயே தேடுவேன் எப்படி தேடுவேன் அவளை ஒழுங்கிலையே இல்லையா அவ ஆடினா சிலுக்குங்க ஆடினா ரேவத்தி ஓண்ணா குஷ்புரு படுத்தா போடுவியா ஓ பக்கத்து உட்கார்ந்தேன் தப்பாக போச்சு

உம் எங்க போயிருப்பா அவன் ஐயோ கடவுளி என்னது ஐயப்ப சாமி கோயில் குடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளயே கோயில் நடக்குதுடா ஆய் ஹா தி பகவானே நீங்களும் உங்களுக்கே லிப்ட்

நைவேதம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் அகில லோகத்துக்கும் படி இப்ப இளங்குல பகவான் படி வளர்ந்து கையை விட்டு சாப்பிட்டா விழுந்துடுவ அப்புறமா சாப்பிடுறேன் சாப்பிடுறா பறந்து எதுக்கு எதுக்கு மழை பெய்ய மாதிரி போயிட்டு வாங்க நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க ஏன் நோய் என்ட்ரீல போனா பகவான் போச்சுன்னா போனேன் ஏன் சிக்னல் நிக்காம போனேன் பகவான் போச்சோன்னார் போனேன் ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான்

Are you from America? Uh yeah. Which part? Oh, see, it's, uh, no, part no, of America it's, it's the place we uh, What's your qualification? Uh, yeah, as a qualification if it make notes based it's, it's a qualification. A <laughs> uh, baby in India it's not for it's much make it cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன் சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதிர ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்க சொல்லிட்டு உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீல் கிட்ட மாட்டி எப்படி முடிக்கணும்னு தெரியுமா சார் சார் நான் உங்க கிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்ல உங்கள மாதிரியே ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவை எல்லாம் வச்சிட்டு மீஸ் எல்லாம் வச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 இஸ் வெக்கி ஃபாஸ்ட் ஓ இஸ் டைம் ஆ ஓ யூ யா எனக்கு அழகான பொண்ணுகளை பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவரு மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா